ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸு சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த படத்துக்கு ஒரு கால் ஷீட் கொடுத்த அந்த நாட்களே வந்து ரொம்ப ஜாஸ்தி. அப்போல்லாம் சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு 15 நாள் 20 நாளில் படம் முடிச்சிருவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட 45 நாள் தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட ஒர்க்கு நடக்குது இந்த படத்தில், ஒவ்வொரு ஷாட் அப்படி காமிக்கணும் அப்படின்னா. மணிரத்னம் சாரும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சூப்பர் ஸ்டாரோட ஒர்க் பண்ணும்போது அந்த ஒரு கிளாரிட்டி, ஒரு சூப்பர் ஸ்டார் எப்படி காமிக்கலாம், மேக்கப் போட்டு வெள்ளையாக காமிக்கலாமா இல்லை கருப்பாகவே காமிக்கலாம், இல்லை is a colour of the earth, இந்த மண்ணுடைய நிறம் ஒரு மா நிறத்தில் அவரை காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லைட்டிங் எல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஏதாவது ஒரு ஷாட் அப்படின்னா சந்தோஷம் வந்து லைட்டிங் கொட்டா அப்படின்ட்டாருன்னு வச்சுங்களேன், உடனே சூப்பர் ஸ்டார் வந்து போய் நான் போய் தூங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போய் எங்கெல்லாம் டைம் முடியுதோ துண்டு விரிச்சு போட்டு தூங்கியிருக்காரு. ஸோ துண்டு விரிச்சு போட்டு தூங்குறது அந்த மாதிரி தான் ஒரு இடத்துல தூங்கிட்டு இருந்திருக்காரு, கீழே படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. இவர் கட்டிலில் அரவிந்த் சாமி போய் படுத்திருக்காரு. அரவிந்த் சாமி படுக்கும்போது ஐயோ இன்னும் சூப்பர் ஸ்டார் கீழே தூங்கிருக்காரு, பரவாயில்ல போகிறேன் எனக்கு இதை பழகிடுச்சு அப்படின்னு இருக்காரு. அந்த மாதிரி வந்து அந்த நேரத்தில் இது என்ன மாதிரி படம் என்ன மாதிரி கதை, ஏன்னா சூப்பர் ஸ்டார் பொறுத்த வரைக்கும் ஒரு டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டார், ஓகே சொல்லிட்டாருன்னா நிறைய கேள்விகள்லாம் கேட்டு ரொம்பலாம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அந்த டேரக்டர் எப்படி எடுக்கிறார்.